Reports Now நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் உள்ள ஆட்சி திமுகவின் ஆட்சி, விளம்பர ஆட்சி என்று சொல்லலாம், அல்லது அவர்கள் விடியல் ஆட்சி என்கிறார்கள். அதனுடைய நிலை நமக்கு தெரியும். அதில் மிக முக்கியமான விஷயம், பொருளாதாரத்தில் நாங்கள் தமிழகத்தை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்றுள்ளோம் என்கிறார்கள். இந்த பொருளாதார முன்னேற்றத்தில் அவர்களுக்கு மிக முக்கியமாக காட்டுவது என்ன என்று சொன்னால், தமிழகம் இந்தியாவிலேயே எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், அதாவது பெரும்பளவில் மொபைல் உற்பத்தி, இன்னொன்று சாஃப்ட்வேர், இந்த இரண்டிலும் உச்சக்கட்டத்தில் இருப்பதை அவர்கள் தங்கள் பெருமையாக சொல்கிறார்கள். 2018-19 மேக் இன் இந்தியா என்ற திட்டத்தின் கீழாக Modi அவர்கள் செய்த திட்டத்தின் பயனாகத்தான் இந்த எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்திகள் வந்தது. இன்னும் சொல்ல போனால் ஃபாக்ஸ்கான் முதல் முறை ஃபேக்டரி போட்டது 91-96 ஜெயலலிதா ஆட்சியிலே ஆரம்பித்தது. பட் அதன் பிறகாக மிகப்பெரிய முதலீடுகள் அந்த காலகட்டத்தில் போடப்பட்டது. இந்த திமுக ஆட்சி ஃபாக்ஸ்கான் இன்னொரு கம்பெனி கொண்டு வருகிறேன் என்று சொன்ன அடுத்த நாளே அவர்கள் அப்படி ஒரு இல்லை என்று சொன்னார்கள். இதை தாண்டி நேற்றைய ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக 30,000 பேருக்கு வேலை கிடைக்கிறது ஃபாக்ஸ்கான் பெங்களூரில் அப்படி என்று, ஏன்னா தன்னுடைய கட்சியினுடைய என்று ராகுல் காந்தி சொன்னார். இவை எல்லாமே Modi அவர்களின் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் வருகிறது. இப்பொழுது தமிழகத்தில் என்ன பெருமை என்று பார்த்தீர்கள் என்றால், இந்தியாவிலேயே மிக அதிகமான சிறு குறு தொழிற்சாலைகள் தமிழகத்தில் மிக அதிகம். அதிலும் அம்பத்தூரை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு அதில் பாதி போய்விட்டது. இந்தியா ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொழிற்பேட்டை என்று சொல்லப்படும் அவற்றில் பல ஆயிரம் சிறு குறு தொழில்கள் இருந்தன. இது போல கோயம்புத்தூரில் பல பகுதிகள் உண்டு, அதே போல திருப்பூரில் உண்டு, இது பெருந்துறை, ஈரோடு பெருந்துறையில் உண்டு, ராணிப்பேட்டையில் உண்டு, திருவெறும்பூரில் உண்டு. இது போல பல இடங்களில் சிறு குறு தொழில்கள் உள்ளது. ஐயா, வேலை வாய்ப்பு என்று எடுத்துக்கொண்டால் இந்த சிறு குறு தொழில்களில் தான் மிக அதிகமான வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஒரு கார் கம்பெனியில் மிக அதிகமாக 1000 பேர் வேலை செய்தால் அதிகம், அதிலும் கூட இன்றைக்கு கான்ட்ராக்டில் பலரை கொண்டு விடுகிறார்கள். இன்னும் சீன கொரிய கம்பெனிகளை எடுத்துக்கொண்டால் முக்கிய தொழிலுக்கு அவர்கள் நாட்டைச் சேர்ந்தவர்களே கொண்டு சேர்க்கிறார்கள். அப்படி இருக்கும்போது உள்ளூர் மக்கள், அதிலும் செமி ஸ்கில்டு அல்லது அன்ஸ்கில்டு மக்கள் உங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதென்றால் சிறு குறு தொழிற்சாலைகள் தான். அப்படிப்பட்ட சிறு குறு தொழிற்சாலைகள் மிக அதிகமாக உள்ளது இடம் என்று சொன்னால் கோயம்புத்தூர் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த தமிழ்நாட்டின், அதாவது தமிழ்நாடு மாதிரி எல்லா மாநிலங்களுமே மிக அதிக அளவில் தங்களுடைய மின்சார உற்பத்தியில் பல ஊழல்களை செய்து கடனில் ஆழ்த்திய பிறகு உதான் என்ற திட்டம் கொண்டு வந்து அந்த கடனில் பெரும் பகுதியை பலவிதமாக அக்கவுண்டிங் மாற்றி இதன் பிறகு நீங்கள் லாபத்தில் நடக்க வேண்டும் என்று மத்திய அரசு கொண்டு வந்தது. அதன் படியாக கையெழுத்து போட்டபடியாக நஷ்டத்தை சரி செய்வதற்கு ஆண்டுதோறும் நீங்கள் என்ன செய்தீர்கள், இல்லை என்றால் விலை ஏற்றலாம் என்று இருக்கிறது. ஆனால் தமிழக அரசு ஏதாவது செய்திருக்கிறதா? நீங்களும் நானும் வீட்டிற்கு கட்டினால், என்னுடைய வீடு ஒரு சிறு டபுள் பெட்ரூம், ஒரு 700 சதுரடி வீடு என்றால் அதற்கு நான் இந்த ஆட்சி வரும் முன்பு 750 ரூபாய் கட்டி கொண்டிருந்தேன். இப்பொழுது 2200 ரூபாய் வருகிறது. சம்மரில் 2000 கட்டிய இடத்தில் 9000 வருகிறது ஏசி போட்டார். இது நமக்கு என்றால் இந்த சிறு குறு தொழில்களுக்கு கமர்ஷியல் என்ற அடிப்படையில் 9 ரூபாய்க்கு போய் உள்ளது. 9 ரூபாய்க்கு ஒருவர் கரண்ட் வாங்கினார் என்றால் அதை உற்பத்தி செய்து அவரால் இன்னைக்கு முடியுமா? அதற்கு டெபாசிட் அதிகமாகும். அதற்கு இப்படி ஒன்றொன்றும் அதிகமாகிறது. மத்திய அரசு என்ன செய்துள்ளது? GST 18 இருந்ததை 12 இருந்ததை இப்பொழுது 5% நூல் போன்றவற்றிற்கு செய்ய திருப்பூரில் ஆண்டிற்கு 45,000 கோடி எக்ஸ்போர்ட் செய்யும் இடத்தில் இவை இன்றைக்கு GST சரி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் கரண்ட் பில் ஏறுகிறது. இவற்றை கட்ட முடியாமல் அவர்கள் தவிக்கிறார்கள். இப்பொழுது கரண்ட் பில் அந்த நாளில் கட்டவில்லை என்றால் கரண்ட் பிடுங்கி கொண்டு போய்விடுவார்கள். அவர்கள் பல விதத்திலும் கடன் வாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். இதை தாண்டி அமெரிக்காவில் ட்ரம்ப் என்ற ஒரு ஜனாதிபதி வந்த பிறகு நாளொன்று காலையில் ஒன்று மாலையில் ஒன்று பேசி அதன் மீது டாக்ஸ் போட பல பிரச்சனைகள். இதை தாண்டி இதையெல்லாம் மீறுவதற்காக Modi அரசு மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு நாட்டோடும் தனிப்பட்ட முறையில் ஒப்பந்தங்கள் போட்டதனால் இப்பொழுது அது சரியாகிறது. உதாரணமாக இங்கிலாந்தோடு செய்துள்ளார், சமீபத்தில் நியூசிலாந்தோடு செய்துள்ளார். இதை தெளிவாக விளக்க வேண்டும் என்றால் 2 நாட்களுக்கு முன்பாக தமிழகத்தின் மவுண்ட் ரோடு மாவோயிஸ்ட் எனப்படும் ஹிந்து பத்திரிகையின் குரூப் நிறுவனமான பத்திரிகையில் ஒன்று, அதாவது சீனா தன்னுடைய ஏற்றுமதியை வளம் செய்து கொள்வதற்காக ஆசியான் என்றும் அதன் பிறகு ஆசியான் பசிபிக் என்றும் 15 பெரிய நாடுகள், அந்த நாடுகளோடு வைத்துக்கொண்டு அந்த நாடுகளுக்கு ஏற்றுமதியில் வரி இல்லாமல் செய்யும்படி இருக்கு. அதில் இந்தியா இல்லை. ஆனால் அந்த 15 நாடுகளில் 14 நாடுகளோடு இந்தியா தனிப்பட்ட முறையில் பொருளாதார ஒப்பந்தம் செய்து கொண்டு இன்றைக்கு வரி குறைந்த அளவில் அல்லது இல்லாத அளவிற்கு இந்தியா செய்துள்ளது, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற. எனவே இப்படி இந்தியாவின் ஏற்றுமதியை வளம் செய்ய வேண்டும் என்பதில் Modi செய்து கொண்டிருந்தால் திமுக அரசு என்ன செய்கிறது? அந்த உற்பத்திக்கு அடிப்படை 2-3 விஷயம் தாங்க. ஒன்று, கரண்ட் வேணும், தொடர்ச்சியான கரண்ட்டு, தொடர்ச்சியான வேலைவாய்ப்பு, நூல்கள் கிடைக்கணும். இதுல பல சிக்கல்களை செய்துள்ளார். இதே கோயம்புத்தூர் மாவட்டம் பழைய இன்னைக்கு பிரிஞ்சு போச்சு. பொள்ளாச்சி பக்கத்துல இருக்கிற பொள்ளாச்சியில இப்ப இதுன்னா ரொம்ப அதிகங்க. தேங்காய் ஒருவர் தென்னை விவசாயி செய்தால் தேங்காயை தாண்டி அதுல நார் எடுத்து நார்லேருந்து கயிறு எடுத்து பண்ணாதான் அந்த லாபம் வரும். தேங்காயை மாத்திரம் பண்ணா அந்த இண்டஸ்ட்ரி பொள்ளாச்சி ரூட்ல ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். பொள்ளாச்சி உடுமலை மற்றும் பொள்ளாச்சி இது வால்பாறை போகிற ரூட்டில் நானே பல கம்பெனிகளை பார்த்துருக்கேன். அந்த இண்டஸ்ட்ரியே இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு இண்டஸ்ட்ரியை வெள்ளை, ஆரஞ்சு, ரெட்டுன்னு பிரிப்பாங்க. அதாவது பொல்யூஷன்னால. இப்போ இன்னைக்கு இது லெதர் ஃபேக்ட்ரியை ரெட்டில் வச்சா ரைட், ஆனால் காயர் இண்டஸ்ட்ரியில் ஒன்றுமே கிடையாது. அதை உதிர்த்து காய வச்சுட்டு அதை கயிறு பண்ணுறது, அதை ஆரஞ்சில் போட்டு அப்படி போட்டுட்டா அதில் எந்த விதமான இதுவும் பண்ண முடியாது. ஒன்னொன்றுக்கும் என்ஓசி வாங்கணும்னு செய்ய அதில் காசு பார்க்கறதுக்காக செய்தார்கள். அதன் பிறகு ஒரு ஊடகவியலாளரும் பின்னால் அண்ணாமலையும் பேசிய பிறகு அது மாற்றப்பட்டது. அதே போல திருப்பூர் பக்கத்தில் இருக்கிற திருப்பூர்ல மிக அதிகமாக உற்பத்தி செய்யும் தொழில் என்று இன்னொரு தொழில் எடுத்துக்கொண்டா கிரைண்டர்ஸ். அந்த கிரைண்டர் தொழிலுடைய கல்லுக்கு வரி போட்டாங்க. இன்னொன்று இவங்க என்ன சொல்லுவாங்க, ஜிஎஸ்டி மத்திய அரசு போடலைங்க. இன்னொன்னையும் புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு 5% 18%ன்னு இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த அதுல ஸ்டேட் ஜிஎஸ்டியை நீங்க நில்லுன்னு கூட பண்ணலாம். நீங்க நினைச்சீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரி தமிழ்நாட்டில் இருக்கு, இந்த இண்டஸ்ட்ரி இன்னைக்கு சிக்கலில் உள்ளது, அதனால் நாங்கள் இதை காப்பாற்றுவதற்கு செய்கிறோம்னு சொன்னால் ஒரு பர்டிகுலர் பொருளுக்கு சிஜிஎஸ்டியை நீங்க இப்போ நில் பண்ணி சிஜிஎஸ்டி மத்திய அரசுக்கு போட்டோம், மாநில அரசுக்கு ஒன்றும் வராட்டி பரவாயில்ல, அல்ல பாதியா 18ல் 9னா 9லேருந்து 2% நாமினல் இருக்கட்டும்னு குறைக்க முடியும். இது வரைக்கும் ஏதாவது ஒரு பொருளுக்கு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு பொருளுக்கு போன வருஷம் மாம்பழ சீசன்ல மாம்பழ இவர்கள் மிகவும் 20,000 டன்னுக்கு போன ரேட்ல இருந்து 2,000 ரூபா டன்னுக்கு குறைஞ்சு போச்சுன்னு புலம்புனாங்க. ஆனா மத்திய அரசு கடிதம் எழுதினாங்களே தவிர இவங்களுடைய ஸ்டேட் ஜிஎஸ்டியை குறைக்கல. ஸோ இன்னொன்னு, ஜிஎஸ்டியால உற்பத்தி ஸ்டேட்ஸுக்கு மிகப்பெரிய லாபம் உண்டு. சின்ன உதாரணம் சொல்லணும்னு சொன்னால் நம்ம ஸ்டேட்ல என்னங்க மிக அற்புதமான உற்பத்தின்னு சொன்னால் கார். ஹுண்டாய் நிறுவனம் மாத்திரம் வருஷத்துக்கு 7 லட்சம் கார் பண்ணுது, 8 லட்சம் கார். அதுல 1 லட்சம் கார் தான் தமிழ்நாட்டில் விற்கிது. மீதி 7 லட்சம் கார், கிட்டத்தட்ட ஒரு கார் 5 லட்சம் கார் ரூபான்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 35,000 கோடி வருஷத்துக்கு சென்னை தமிழ்நாட்டை விட்டு வெளியில போகுது. அதே அளவுக்கு சமமாக நம்ம TVS Motors, TVS company, MRF tyre, இது போன்ற கம்பெனிகள் இவங்க எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 75,000 கோடி. அதுல 80% தமிழ்நாட்டை விட்டு வெளியில போகுது. இதற்கு முன்னால் ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னால் தமிழ்நாட்டை விட்டு வெளியில போனா என்ன பண்ணுவாங்க, டிவிஎஸ் மோட்டார்ஸ் லிமிடெட் தமிழ்நாட்டில் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க, மகாராஷ்டிராவில் ஒன்று பண்ணுவாங்க. ஸோ மகாராஷ்டிராவில் இருக்கிற கம்பெனிக்கு ஸ்டாக் டிரான்ஸ்ஃபர்னு போட்டால் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய டேக்ஸ் 0. அவங்க யாருக்காவது விற்றாலும் இது சிஎஸ்டின்னா 4% அகேன்ஸ்ட் ஃபார்ம்சி. இப்போ அந்த 18%ல உங்களுக்கு 9% சிஜிஎஸ்டி. அந்த 9% சிஜிஎஸ்டியில் 40% தமிழ்நாட்டுக்கு. அப்போ மொத்தத்தில் 20%. 80,000 கோடிக்கு 20% என்று போட்டிங்கன்னா 8,000 கோடியில் உங்களுக்கு வருகிறதுன்னு அதில் வர அந்த 8,000லேருந்து உங்களுக்கு வருது. ஸோ இப்படி ஒன்னொன்னுலையும் மத்திய அரசு மாநிலங்களுக்கு லாபம் வரணும். ஏன்னா Modi அவர்கள் மாநிலத்தின் பலன்களை பார்ப்பவர். ஏன்னா அவர் 12 வருஷம் 2002லேருந்து 2014 முதல்வராக பல பிரச்சனைகளை சந்தித்தவர். அதனால் மாநிலத்துக்கு என்ன லாபம்னு பார்ப்பாரு. அப்படி இருக்கிறப்ப இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? ஸோ எனவே இன்னைக்கு கரண்ட் பில் ஏத்துறது, காயர் இண்டஸ்ட்ரியை ஆரஞ்சில் போட்டது, இது போல சிறு குறு தொழில்களுக்கு மிக அதே மாதிரி இந்த கிரைண்டர் இண்டஸ்ட்ரி கல்லுக்கு இப்படி வரி போட்டது, இது போல ஒன்னொன்னையும் தமிழக இண்டஸ்ட்ரியை சிதைக்கும் வேலையை செய்கிறார்கள். இதுதான் வேலை வாய்ப்பை கொடுக்கும். நீங்க கொண்டு வந்த இது வியட்நாம்ல இருந்து 16,000 கோடிக்கு வருதுன்னு சொன்னீங்க, அவன் இது வரைக்கும் 4,000 கோடிக்கு போட்டிருக்கான். அவன் கம்பெனியிலேருந்து எவ்வளோ எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி தூத்துக்குடியில் ஃபர்னிச்சர் ஒரு எஸ்டேட் போடுற நீங்கள் அந்த கம்பெனி வரவே இல்லை. அந்த இடத்துல தான் இவி கம்பெனி போட்டிருக்கீங்க. ஏற்கனவே உங்களுடைய ஒத்துழைப்பு சரியில்லை என்று சொல்லி இதில் இருக்கிற ஓலா கம்பெனியில் பல பெண்கள் வேலையிலிருந்து நீக்கி இருக்கிறார்கள். எனவே மாநில அரசு இண்டஸ்ட்ரி ஃப்ரெண்ட்லியாக இல்லாமல் கொள்ளையடிப்பதிலேயே தான் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு கான்ட்ராக்ட் ஈபிக்கு ஏன் நஷ்டத்தில் போகுதுன்னா, கறியை இதற்கு முன்னாலெல்லாம் 6000 கிலோ கேலரி எரியற சக்தி இருந்தால் தான் வாங்கணும்னு இருக்கு. ஆனால் 6000ன்னு போட்டுட்டு கம்மியாக கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வழக்குகள் நடந்து இது நம்ம ETA star நிறுவனத்தை சேர்ந்த புகாரி என்பவர் 2 வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருந்தார். அதே போல் அதானி நிறுவனமும் செய்துள்ளது. ஆனால் அவர்கள் பேரில் இன்னைக்கு வரைக்கும் வழக்கு போடலை. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, டெண்டர்லேயே குறைவான கிலோ கேலரி பண்ணியிருக்காங்க. ஸோ ஊழல் செய்து இந்த ஆட்சி வந்த பிறகு செந்தில் பாலாஜி 2 லட்சம் டன்னு கறியை காணும்னார். அதுக்கு என்ன எஃப்ஐஆர் போட்டாங்களா? ஒன்றும் பண்ணலாங்க. இந்த நிலக்கரி அதே போல டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறதுல ஊழல், 3 லட்ச ரூபா டிரான்ஸ்ஃபார்மரை 7 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க என்று அறப்போர் ஆதாரத்தோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஊழல் செய்து அதை நஷ்டத்தில் வச்சுக்கிட்டு நம்ம பேரில் கரண்ட்டை ஏற்றிட்டு இண்டஸ்ட்ரியும் அழிக்கிறார்கள். தயவு செய்து மக்கள் இவற்றை பார்க்க வேண்டும். எல்லாத்தையும் நீதிமன்றத்துக்கு போனாதான் முடியுது. ஆனால் நமக்கெல்லாம் வாய்ப்பு 2026 தேர்தல் வருகிறது. சரியான ஆட்சியை தேர்ந்தெடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.